கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். சார்லஸ் ஸ்பர்ஜன் என்ற ஒரு மிகப்பெரிய ஊழியரை அவருடைய ஆலயத்திலே போய் சந்திப்பதற்காக ஐந்து வேதாகம கல்லூரி மாணவர்கள் வந்தார்கள். ஆராதனைக்கு அதிக நேரம் முன்னதாகவே அவரை சந்தித்து விட வேண்டும் என்று அவருடைய வரவேற்பறையிலே நின்றார்கள். அப்பொழுது அங்கே ஒரே ஒருவர் தான் வந்தார். என்ன வேண்டும் என்று கேட்டார். சார்லஸ் ஸ்பர்ஜனை நாங்கள் சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படியா, சற்று நேரம் காத்திருங்கள், எங்கள் ஆலயத்திலே எல்லாரையும் கதகதப்பு மூட்டி ஆவியிலே நிறைய செய்து அவர்களை மனம் திரும்ப பண்ணி தேவனுக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாய் நிறுத்த ஒரு கருவி இருக்கிறது, அந்த கருவியை நீங்கள் பார்க்கிறீர்களா என்று கேட்டார். இவர்கள் ஒருவர் பார்த்து, கதகதப்பு மூட்டுவதற்கு ஏற்கனவே ஹீட்டர்ஸ் நிறைய இருக்கு, இவர் அதையும் தாண்டி என்னெல்லாமோ சொல்லுகிறாரே, இதை போய் நாம் பார்க்க வேண்டுமா என்று நினைத்தார்கள். ஒருவர் காட்டுகிறேன் என்று சொல்லுகிறாரே, எனவே போய் பார்ப்போம் என்று சரி காட்டுங்கள் என்று சொன்னார்கள். உடனே அவர் கீழ் அறைக்கு அழைத்து சென்று ஒரு மிகப்பெரிய ஹாலிலே எழுநூறு பேர் ஜெபித்துக் கொண்டிருப்பதை காட்டினார். ஆம், இவர்கள் முன்னதாக வந்து இன்று நடைபெறும் ஆராதனைகளிலே பல்லாயிரம் பேர் கலந்து கொள்கிறார்களே, அவர்களுக்கு கர்த்தருடைய கிருபை கிடைக்க வேண்டும், அவர்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், பிரசங்கிக்கிறவருக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தையும் சரீர ஆரோக்கியத்தையும் தர வேண்டும், இன்றைய ஆராதனை மகிமையுள்ளதாக இருக்க வேண்டும், ஒருவரும் திருப்தி அடையாமல் போகக்கூடாது, கர்த்தர் கிருபையை பொழிந்தருள வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஜெபிப்பதனால்தான் இன்றைக்கு ஆராதனைக்கு வரப்போகிற பல்லாயிரம் பேர் அவர்கள் கதகதப்படைகிறார்கள், கர்த்தருடைய கிருபையினால் நிரப்பப்படுகிறார்கள், தாங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் மிகப்பெரிய கருவி. இந்த கருவி இல்லாவிட்டால் இன்றைக்கு நடக்கிற ஆராதனைகள் அதை நடத்துகிறவர் யாரும் பெரிதாக ஒன்றும் சாதித்து விட முடியாது. எனவே இந்த கருவியையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்பியிருக்கிறோம் என்று சொன்னார். அப்படியானால் ஜெபம் இல்லாமல் ஆராதனையும் இல்லை, பிரசங்கமும் இல்லை, கர்த்தருடைய சமூகத்திலே ஏறெடுக்கப்படும் விண்ணப்பங்களுக்கு பதில் பெறுவதும் இல்லை. எனவே ஜெபம் என்பது முக்கியம். எழுநூறு பேர் பல்லாயிரம் பேருக்காக ஜெபிக்கின்றார்கள், நீங்களும் அப்படி செய்யுங்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். உடனே இவர்கள் அப்படியா என்று பார்த்துவிட்டு, சரி, சார்லஸ் ஸ்பர்ஜன் அவர்களை சந்திக்க வேண்டும், அவர் எப்பொழுது வருவார் என்று கேட்டார்கள். சார்லஸ் ஸ்பர்ஜன் இப்பொழுது வரவேற்பறையில் இருக்கிறார், அவரோடு தான் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், அவருக்காக ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது, அவர் புதிதாக வருகிறவர்களை உள்ளே அனுப்பி கொண்டிருக்கின்றார் என்று சொன்னார். அப்படியானால் தனக்காக ஜெபிக்கிற மக்களை சேர்த்து கொண்டே வருகிறார். எதற்காக?
ஜெபத்தினால் தான் சாதனை புரிய முடியும். இவ்வளவு பெரிய ஊழியக்காரராக எத்தனை பேருடைய இருதயங்களுக்கு ஏற்ற பிரசங்கத்தை கொடுத்து அவர்களை கர்த்தருக்கு நேராக வழி நடத்துகிறார் என்றால், தேவ வல்லமையினாலே அவர் நிரப்பப்படுகிறார் என்றால் ஜெபம் என்ற ஒன்றுதான் முக்கியம். அப்படி நிறைய பேர் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே நாமும் கூட போய் ஜெபிப்போம் என்று அந்த ஐந்து பேரும் அந்த எழுநூறு பேரோடு கலந்து கொண்டு ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஆம், ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலன் அநேகரை ஜெபத்திலே நினைவு கூறுகிறார். அவர் எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று திருச்சபைகளை பார்த்து கேட்கின்றார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம், நான் தைரியமாய் என் வாயை திறந்து சுவிசேஷ ரகசியத்தை அறிவிக்கிறதற்கு வாக்கு எனக்கு கொடுக்கப்படும்படி எனக்காகவும் விண்ணப்பம் பண்ணுங்கள். எபிரேயர் பதிமூணு பதினெட்டு, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், நாங்கள் நல் மனச்சாட்சி உள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறோம் என்று நிச்சயித்திருக்கிறோம். ஆம், ஊழியக்காரர்கள் உண்மையுள்ளவர்களாக, பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக, கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களாக, தேவனுடைய கிருபையிலுள்ள ஈவுகளை பகிர்ந்தளிக்கும் நல்ல உக்கரானக்காரராக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறோமா? நம்ம திருச்சபைகளை அப்படி ஜெபிக்காமலேயே குற்றஞ்சாட்டுவதற்கு மட்டும் அநேகம் பேர் இருக்கிறார்கள். நாம் ஜெபிக்கும்படிக்கு அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.